ஜக்கம்மாங்கிற அம்மன் தான் சொல்லுவாங்க. அந்த அம்மன் எந்த ஊர்ல இருந்து வந்தாங்க? அவங்க வேற வேற மொழி பேசுற கடவுள் தான். அந்த கடவுள் எதுக்கு நம்ம தமிழகத்துக்கு வந்தாங்க? இப்ப அவங்க எங்க இருக்காங்க? ஏன் இந்த குறி சொல்றவங்க எல்லாம் வந்து இந்த ஜக்கம்மாவை வழிபடுறாங்க?
எழுந்து போயிட்டு மலை உச்சியில போயிட்டு, இனிமே என் குலத்து பெண்களை எவனும் தொட முடியாது, எந்த ஒரு அநீதியும் வராம நான் காப்பாத்துவேன்னு சொல்லி மலை உச்சியில இருந்து கீழே குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஏழு வயசு பொன் குழந்தை மேல குறி வருது. அந்த பொண்ணுக்கு என்ன தெரியும்? ஏழு குறி வந்து நான் ஜக்கம்மா வந்திருக்கேன். ஜக்கம்மாவோட வம்சாவளின்னு இருக்கிறவங்க தனியா இருக்காங்க. அவங்க சொல்றது நூறு சதவீதம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பலிக்கும்.
இப்ப அவங்க எங்க எங்க இருக்காங்க? எந்த
அவங்க இப்ப அவ வந்து வனதேவதை இல்ல, வனதேவதை தான் வந்து இப்ப வந்து எல்லா காட்டுக்கும் ஒரு வனதேவதை இருப்பா.
அந்த ஜக்கம்மா
இந்த வனதேவதை கிட்டதான் அந்த காட்டோட மேப் இருக்கும், காட்டோட பொருள் இருக்கும், காடு எப்படி இருக்கும்ன்ற டீட்டெயில்ஸ் இருக்கும்.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த தெய்வத்தை பத்தி பார்க்க போறோம்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். நிறைய பேர் நிறைய கடவுளை பத்தி சொல்லுங்க, இவங்களை பத்தி கேட்டு சொல்லுங்க, படைவீட்டம்மனை கேட்டு சொல்லுங்க, சமயபுரத்தம்மனை பத்தி கேட்டு சொல்லுங்க, மருதாணியை பத்தி கேட்டு சொல்லுங்க அப்படி சொல்லும் போது அதெல்லாம் நம்ம கேட்டு தெளிவான விளக்கம் வாங்கி கொடுத்தாச்சு. அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா நம்ம ஜக்கம்மாவை பத்தி தாங்க பார்க்க போறோம். ஜக்கம்மா வழிபாடை பத்தி கேட்டு சொல்லுங்க நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஜக்கம்மா வழிபாடு எப்படி பண்ணணும், ஜக்கம்மா எங்கிருந்து வந்தாங்க, இப்ப எங்க இருக்காங்க, அவங்களோட கோவில் எங்க இருக்கு, அவங்களோட புராண கதைகள்லாம் என்னங்கிறத நம்ம ரேவதி ராஜேஷ்க்கு நான் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், நேயர்கள் வந்துட்டு இப்போ நிறைய நிறைய தெய்வங்களை பத்தி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம அவங்க அவங்க கேட்கறது வரிசைப்படி நம்ம ஒவ்வொரு ஆளா பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா ஜக்கம்மா பத்தி பார்க்க போறோம். ஜக்கம்மா அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் என்ன மைண்ட்ல வரும்னா அதிகமா குறி சொல்றவங்க, அந்த கம்பு வச்சுட்டு குறி சொல்லுவாங்க. குறி சொல்றவங்க சொல்ற மொத வார்த்தையே வந்து ஜக்கம்மா வாக்கு சொல்ல அப்படின்னு சொல்லிதான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஜக்கம்மான்னு சொல்லும் போதே நம்ம மைண்ட்ல வருது ஒரு காளி, காளியை தான் அவங்க அப்படி சொல்றாங்கன்னு ஒரு மைண்ட் செட்ல வரும். ஜக்கம்மா ஜக்கம்மாங்கிற அம்மன் தான் சொல்லுவாங்க. அந்த அம்மன் எந்த ஊர்ல இருந்து வந்தாங்க, எதுக்காக அங்கிருந்து அவங்க வேற வேற மொழி பேசுற கடவுள் தான். அந்த கடவுள் எதுக்கு நம்ம தமிழகத்துக்கு வந்தாங்க, இப்ப அவங்க எங்க இருக்காங்க, ஏன் இந்த குறி சொல்றவங்க எல்லாம் வந்து இந்த ஜக்கம்மாவை வழிபடுறாங்க அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்கு தெளிவா சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. YouTamil Bakthi நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். ஜக்கம்மா. ஸோ ஜக்கம்மானான பல பேருக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வருது அருந்ததி தான்.
அருந்ததி தான் பாட்டு.
ஆமா. ஸோ அந்த அந்த அளவுக்கு வீரமான ஒரு பெண்ணோட கதை தான் இந்த ஜக்கம்மா.
ம்
ஸோ இந்த ஜக்கம்மாவோட பூர்வீகம் வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரா.
ம்
ஆந்திர மாநிலத்துல வாழ்ந்த ஒரு பெண்ணு. ஸோ இந்த ஜக்கம்மா அப்படின்னு எடுத்துக்கும் போது இப்ப நடைமுறையில நம்ம நிறைய பார்க்கலாம். எல்லா கோவில்கள்லையும் மெரினா பீச்சுகள்லையும் இருக்கக்கூடியவங்க அந்த ஒரு ஸ்டிக்கை கையில வச்சுட்டு குறி சொல்லுவாங்க.
ம். ம்.
அதே போல இந்த கோடாங்கி அடிக்கிறது, நைட்ல இந்த பசுமாடை மா காளை மாடை கூட்டிட்டு வந்து குறி, இவங்களுக்கு எல்லாம் குலதெய்வம் யாருன்னா ஜக்கம்மா தான்.
ம். ஆமா. நைட்டு ஒருத்தவங்க வருவாங்களா? அவங்க யாரு மேம்?
கோடாரி வந்து அடிச்சு வந்து இந்த வீட்டுல இருக்கு.
ஓ!
ஆனா அவங்க சொல்றத நல்லா உத்து கேட்டீங்கன்னா இந்த குலத்தை சேர்ந்த இந்த குலசாமியை கும்பிடுற இந்த பேர் இருக்கிறவன் இந்த வீட்டுல இருக்கான், அவருக்கு இந்த பலனு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா. ம்.
அவன் நம்மள பார்த்திருக்க கூட மாட்டாங்க, ஆனா இந்த குலம் இந்த குலதெய்வ பேர் வரைக்கும் சொல்லிடுவாங்க.
கோத்திரம் எல்லாம் சொல்லிருவாங்க. ம்.
ஸோ அந்த காலத்துல அக்யூரேட்டா சொல்லிட்டு இருந்தாங்க.
அவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு பவர் வந்து ஜக்கம்மா தானா?
ஜக்கம்மா தான், ஜக்கம்மா வழிபாடு தான்.
ம்.
ஜக்கம்மா தான் இந்த குறி சொல்றதுக்கு அப்படின்னு ஃபர்ஸ்ட் தெய்வம் என்னன்னா ஜக்கம்மா தான்.
ம்.
அதோட தொடர்ச்சி தான் இப்ப அருள்வாக்கு சொல்றது, சாமி ஆடுறது, இதெல்லாம் வந்து நம்ம முனி முனியாட்டம், பாண்டி ஆட்டம், காளி ஆட்டம் சொல்றது நம்மளோட இதுல.
ம். ம். ம்.
இந்த குறி வந்து என்னன்னாக்கா ஆருடம் சொல்லுவாங்க. இந்த நாங்க பார்க்கக்கூடிய ஜோதிடத்துல பிரசன்ன முறையில ஆருட பிரசனம்னு இருக்கும்.
அது நேரம் காலம் பார்த்து பண்ணுவாங்க.
ஆமா.
ஓகே.
ஸோ இப்போ ஒருத்தவங்க குழந்தை பிறந்திருக்கு, நேரம் எல்லாம் தெரியலங்க, எப்படி இருக்கு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது நாங்க பாக்குறது வெத்தலை சோழி இதெல்லாம் வச்சு பார்ப்போம். இவங்க எப்படி பார்ப்பாங்கன்னா அந்த ஸ்டிக்கை எடுத்து தன்னோட ஜக்கம்மாவை நினைச்சு கண்ணை மூடுவாங்க. கண்ணை மூடின உடனே அவங்களுக்கு ஒரு விஷன், ஒரு பொருள், ஒரு ரோஜா பூவோ ஒரு தாமரை பூவோ ஒரு பாம்போ என்ன விஷன் வருதோ அதை அப்படியே சொல்லுவாங்க.
ம். ம்.
அதுதான் ஜக்கம்மா வாக்கு.
ஓகே.
ஆருடம்ன்றது என்னன்னா நிறைய வகை ஆருடம் இருக்கு. வெத்தலையை வச்சு பேசுறதும் இருக்கு, தீப பிரசனமும் இருக்கு. இது வந்து தன்னோட இன்ட்யூஷன்ல ஒரு குறிகாட்டி, ஒரு படத்தை காட்டி சொல்றது. அததான் வந்து இப்ப கிளி ஜோசியம்லாம் கூட வந்து ஆரம்ப காலத்துல ஜக்கம்மா இதுல இருந்ததுதான்.
இல்ல இப்பவுமே அவங்க அதுதானே சொல்றாங்க. ஜக்கம்மான்னு தானே சொல்லுவாங்க.
கிளி ஜோசியக்காரங்க ஜக்கம்மான்னு சொல்ல மாட்டாங்க, ஆனா அவங்களோட பொருளும் ஜக்கம்மா உடையதுதான்.
ஓகே. ம். ம்.
ஏன்னா ஒரு பொருளை வச்சு அவங்க பலன் சொல்றது ஆருட பிரசனம்னு வாங்க.
ம். போட்டோ பார்த்து.
ஆமா ஆமா, போட்டோ பார்த்து அவங்க கண்ணை மூடும் போது என்ன காட்சி தெரியுதோ அதை வச்சு சொல்லுவாங்க.
ஆருடம்னா போட்டோ பார்த்து. ஆ. சரி.
ஸோ இந்த ஜக்கம்மா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினாறு வயசு பொண்ணுடைய வாழ்க்கையில நடந்த துயரத்துக்காக அவ துணிந்து எழுந்து நின்னதுதான் ஜக்கம்மாவுடைய இது.
ஒரு கன்னி பெண்ணு.
ஆமா, நல்ல கன்னிப்பெண்.
ஆ சரி.
அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஆந்திர மாநிலத்துல பாலராசு நாயக்கர் அப்படிங்கிற மன்னன் வந்து ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்காரு.
ம். சரி.
அந்த ஆட்சியை வந்து பாத்தீங்கன்னா முகலியர் வந்து புடுங்கிடுறாங்க. உடனே தான் நாட்டோட பெண்களையும் மக்களையும் காப்பாத்தணும்னு சொல்லி அங்கேருந்து தென்னகத்துக்கு வராங்க அந்த மக்கள். தென்னகத்தை வரும்போது இங்க நாயக்கர்மார்கள்லாம் ஆண்டுட்டு இருக்கிறதுனால கம்ம நாடு. கம்ம நாடுனா இப்ப இருக்கக்கூடிய திண்டுக்கல், தேனி.
திண்டுக்கல். ஆ, ஆ.
ஸோ கம்ம நாடுக்கு போறாங்க.
சோ அங்க கம்பம்னு ஒரு ஊர் இருக்கும்.
ஆமா, கம்பம் நாடு ஊர்ல போறாங்க.
ஆ.
அங்க போய் தங்கிட்டு இருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி வந்தவங்க இந்த ஜக்கம்மாவோட ஃபேமிலி. இவங்க வந்து கொஞ்சம் வசதி வாய்ப்போட நல்லா இருக்காங்க. அவங்க வந்து மதுரை பக்கம் செய்யாறு அந்த ஊர்ல வந்து அவங்க வந்து தங்குறாங்க. தங்குன கொஞ்ச காலத்துலயே அங்க நிலத்தெல்லாம் வாங்கி போட்டு நல்ல ஒரு செல்வ செழிப்போட வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா ஜோதி நாயக்கர் அப்படின்னு சொல்ற மன்னர் வந்து சிற்றரசர்கள் இவங்கெல்லாம். இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அரசவையில அரசர்கள் இருக்கக்கூடிய குதிரைக்கெல்லாம் வந்து கொள்ளு தானியத்துக்குன்னு ஒரு சில ஊர்களை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க குதிரைக்குன்னு.
ஓகே, ஓகே.
அப்ப அவர் வந்து சிற்றரசர் வந்து வந்து அப்பப்ப வியூ பார்ப்பார். கொள்ளு தானியத்துக்கு கொடுக்கறது, குதிரையை கூட்டிட்டு வர்றது, பட்டத்துக்கு குதிரையை கூட்டிட்டு வர்றது, இதெல்லாம் இருந்துட்டு இருக்குது. ஸோ இந்த கட்டத்துல என்ன ஆகுது, அவர் வந்து வலம் வந்து வலம் வந்து போகும்போது ஒரு நாள் மாலை வேளையில ஜக்கம்மா வந்து வீட்டு வாசல் தெளிச்சு கோலம் போடுறாங்க.
ம். ம்.
பதினாலு வயசு அப்ப, பதினஞ்சு சாரி பதினஞ்சு வயசு அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வராங்க. அந்த பொண்ணு வந்து பாவாடை சட்டை போட்டுட்டு செம்ம அழகு, பேரழகோட உச்சம் அது.
சரி.
அந்த உச் ஒரு குத்து அழகு, ஒரு குத்து விளக்கு என்ன ஜொலிப்பா இருக்கும் அப்படி இருக்காங்க.
ஆமா.
அவங்க வந்து கோலம் போடுறதை பார்த்தானே இந்த மன்னன் வந்து மயங்கிடுறாரு.
சரி. ஓ!
ஸோ மயங்கினானே இந்த பொண்ணு கே பார்த்துட்டு அப்படியே நிக்கிறாரு. அவர் ஸ்டன் ஆயிட்டாரு.
ஆ.
ஸோ என்ன ஆயிடும், இவருக்கு இருக்க நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும், நிற்கிறாரு. ஸோ கூட வந்தவர் வந்து என்ன ஆச்சு என்னாச்சு தட்டினானே, யார் இந்த பொண்ணு இவ்வளோ அழகா இருக்கா, இல்லை இவங்க வந்து ஊர் விட்டு ஊர் பிழைக்க வந்தவங்க, இங்க இருக்கிறதுல இவங்க கொஞ்சம் வசதியானவங்க, எனக்கு இந்த பொண்ணை கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லி.
யார? ஜக்கம்மாவ?
ஆமா, ஜக்கம்மாவை கட்டிக்கணும்னு அவங்க அப்பாவை கூப்பிட்டு பேசுறாங்க.
ஆ சரி. சரி.
அவங்க அப்பா சொல்றாங்க, என் பொண்ணுக்கு இன்னும் விளையாட்டு வயசே போகல, கல்யாண வயசும் அவளுக்கு வரல, அடுத்த மாசம் வந்தாதான் பதினாறு வயசே தொடங்க போகுது, ஸோ இதுக்கு வந்து நான் ஒத்துக்க மாட்டேன்.
ம். ம்.
அப்ப இவர் கோவம் வந்துடுது.
ம்.
இந்த ஜோதி நாயக்கர் என்ன சொல்றாரு, இந்த வர பௌர்ணமியில எனக்கும் இந்த பொண்ணுக்கும் கல்யாணம், ரூல்ஸ் போட்டுட்டு போயிடுறாரு.
ஜக்கம்மாவுக்கும் கல்யாணம். ம்.
பௌர்ணமினா என்ன ஏழு நாள் தான் இருக்கு.
ம்.
ஸோ இந்த கட்டத்துல வந்து வீட்டுல வந்து ஜக்கம்மாவுக்கு வந்து ஒரு அண்ணன் இருக்காங்க, அண்ணி இருக்காங்க, அப்பா அம்மா, இதுதான் கடைக்குட்டி பொண்ணு. ஸோ இந்த கட்டத்துல வந்து அந்த பொண்ணு வந்து பொண்ணுக்கு புரியல கல்யாணம் பேசுறாங்க அப்படின்றது கூட. அப்பாவும் அம்மாவும் பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது இல்லை எனக்கு இப்பெல்லாம் கல்யாணம்லாம் வேணாம், நான் இப்பெல்லாம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லி அழுகுறாங்க அவங்க.
ம்.
ஸோ ஒரு கட்டத்துல என்ன செய்யறாங்க, இதுக்கு நடுவுல வந்து பொங்கல் வருது இந்த ஏழு நாளுக்குள்ள.
ம். ம்.
ஸோ பொங்கலுக்கு முத நாள் வந்து அவங்க அப்பா வந்து ஒரு பிளான் போட்டுட்டு ஆஹ் இவ இந்த ஜக்கம்மா அவங்க அண்ணன் அண்ணி எல்லாத்தையும் என்னென்ன பொருளெல்லாம் இருக்கோ வித்துட்டு க கையில கிடைக்கிற ஆடு மாடெல்லாம் எடுத்துக்கிட்டு ஊரை விட்டு போயிடுறாங்க. ஊரை விட்டு போனதுக்கு அப்புறமா இந்த அரசன் வந்து தேடுறாரு, சுத்து போட்டு தேடுறாரு, எங்க போனாங்க கண்டுபிடிங்க அப்படின்ற போது அந்த பொண்ணு வந்து ஒரு அதுக்கு பக்கத்துல வந்து ஒரு மேற்கு மலை உச்சிக்கு போறாங்க.
ம். ம். ம்.
அங்க போய் செம்ம மழை பெய்யவே ஒரு இடத்துல ஒதுங்குறாங்க.
ம், ம்.
அப்பா அம்மா ஒரு இடத்துல ஒதுங்குறாங்க, அண்ணன் அண்ணி ஜக்கம்மா ஒரு இடத்துல ஒதுங்குறாங்க. இதுல அண்ணிக்கு வந்து பயங்கர கோவம் ஆயிடுது.
ம், ம்.
உன்னை ஏன் வாசல்லாம் தெளிச்சு கோலம் போட சொன்னா, உன் நல்லா வாழ்ந்த குடும்பத்தை உன்னாலதான் இப்படி நாசமாயி நாங்க வந்து ஊர் விட்டு ஊர் வந்து இப்படி வந்து அண்டி பொழைக்க வேண்டியதா இருக்கு, இல்லைன்னா எப்படி இருந்திருப்போம் நம்ம. ஜக்கம்மாக்கு ரொம்ப மனம் வருத்தமாயிடுது.
ம், ம், ம்.
வருத்தமானதுக்கு அப்புறமா அவங்க அங்கேருந்து அவங்க அப்பா அம்மாவை தேடி போயிட்டு அவங்க அம்மா மடியில படுத்துக்கிட்டு ஒரே அழுதுட்டு, சரி அழுவாத, இதெல்லாம் எடுத்துக்காத, அவங்க கோவத்துல பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க.
ம். ஓகே.
அதுக்கப்புறமா என்ன நினைச்சாங்க தெரியல, அந்த பொண்ணு பதினஞ்சரை வயசு பொண்ணு எழுந்து போயிட்டு மலை உச்சியில போயிட்டு, இனிமே என் குலத்து பெண்களை எவனும் தொட முடியாது, எந்த ஒரு அநீதியும் வராம நான் காப்பாத்துவேன்னு சொல்லி மலை உச்சியிலேருந்து கீழே குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிறாங்க.
ஓகே.
தற்கொலை பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா அந்த ஜன மக்களுக்கே அந்த நியூஸ் போகுது. நியூஸ் போகும்போது சரின்னு சொல்லிட்டு அந்த பிணத்தை எடுத்துட்டு வந்து எரிக்கிறாங்க. புடவை மட்டும் எரியவே மாட்டேங்குது, எலும்பெல்லாம் எரிஞ்சிருச்சு, அந்த புடவை எரியவே இல்லை.
ம். ம்.
சரி சொல்லிட்டு அந்த புடவையை எடுத்து சுற்றி வச்சு அந்த பதினாறாம் நாள் அந்த காரியம்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒருத்தர் மேலே குறி வருது. என்ன, ஏழு வயசு பொன் குழந்தை மேலே குறி வருது. அந்த பொண்ணுக்கு என்ன தெரியும், ஏழு குறி வந்து நான் ஜக்கம்மா வந்திருக்கேன், நான் இனிமே இந்த மண்ணில் என் குலத்தை சேர்ந்த பொண்களுக்கு நான் ஒரு இன்ட்யூஷன் பவர் கொடுப்பேன், அவங்க வந்து என்னை நம்பி வாக்குல உட்கார்ந்தாங்கன்னா நான் வந்து வாக்கு கொடுப்பேன், இனிமே எந்த ஆண்னாலையும் இந்த இடத்துல பிரச்சனை வராது பெண்களுக்கு, எந்த பட்டத்து குதிரையும் என் எல்லைக்குள்ள வராது. அதுலேருந்து அந்த மதுரையில பட்டத்து குதிரையே கிடையாது.
கிடையாது. ஆமா.
பட்டத்து குதிரை வ அது மீறி வந்துச்சுன்னா செத்து போயிடும், வராது.
ம்.
இங்கேருந்து தானியம் எது இங்க கொள்ளு விளையாது அப்படின்னு ஒரு வாக்கு கொடுத்துட்டு போறாங்க. ஸோ அதுக்கப்புறமா அவங்க சந்ததியர் வந்து என்ன பண்றாங்க, இப்போ இந்த ஜக்கம்மா சொல்றவங்க எல்லாம் பாருங்க, ஒரு கண் ஒரு காட்டன் சாரி தான் கட்டுவாங்க.
ஓகே. ஆமா, சாதாரணமான ஒரு காட்டன் சாரி.
ஆமா, காட்டன் சாரி அரக்கு கலருன்னுவாங்க, அந்த கலருக்கு வருவாங்க, இல்லைன்னா பச்சை, இந்த ரெண்டு தான் மெயினாக இருக்கும்.
ஆமா. ஆமா. ஆ.
அதுக்கு மீறி தான் வேற கலர்ஸ் எல்லாம்.
ஆமா.
ஸோ அந்த அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரவிக்க போட மாட்டாங்க, ஒரு தாயத்து கட்டுவாங்க இந்த இடத்துல ஜக்கம்மாவை சொல்லி அவங்களுக்குன்னு உண்டான ஒரு மூலிகைகளை போட்டு கட்டுவாங்க.
ம். ஆமா.
இப்போ உள்ளவங்க ப்ளவுஸ்லாம் போட்டுக்கிறாங்க. ஸோ அந்த கண்டாங்கி சேலை சொல்லக்கூடிய அந்த காட்டன் சேலையை அரக்கு கலரு டார்க் க்ரீன் கலரில் கட்டிட்டு அவங்க உட்காந்து அவங்களோட குலப்படி பூஜை பண்ணுவாங்க. எப்படி பூஜை பண்ணுவாங்கன்னா, அந்த ஜக்கம்மா சொல்லி வச்சது மாதிரி அவங்களுக்கு ஒரு புடவையை வச்சிருவாங்க. அந்த புடவை தான் வருஷம் வருஷம் எடுக்க மாட்டாங்க, ஒரே புடவை. ஒரு பொ நீ இந்த குலத்தை சேர்ந்தவளா, இந்த குறி சொல்ல போறியா, இந்த புடவை ஜக்கம்மா அப்படின்னு கொடுத்துருவாங்க.
ஓகே. அந்த ஒரே புடவையே பரம்பரையா வச்சிருக்கணுமா?
பரம்பரை புடவை பரம்பரையா வச்சிருப்பாங்க.
இல்ல, இப்போ ஒரு புடவை வச்சு நம்ம சாமி கும்பிடுறோம். கும்பிட்டா நம்ம என்ன பண்ணுவோம், யாருக்காவது கொடுப்போம். வீட்டுல இருக்க கன்னி பெண்ணுக்கோ இல்ல கல்யாணம் ஆகி வயசானவங்களுக்கோ அப்படி நம்ம கொடுத்துருவோம், அவங்க கட்டி கட்டணும். இல்ல அந்த தலைமுறையில வாழ்ற பெண்களுக்கோ அதை கொடுத்துருவோம்.
ஆமா
இந்த ஒரே புடவையே எத்-, இப்ப இந்த எத்தனை தலைமுறை எடுத்தாலும் அந்த ஒரு புடவை தான் மாத்த மாட்டாங்க.
ஆமா ஆமா, ஆமா. அந்த ஒரு புடவை அதுல வந்து அவங்க குலத்தை சேர்ந்தவங்க இந்த ஜக்கம்மா இதுக்கு வராங்கன்னா அந்த புடவைய அந்த ஒரு நாள் கட்டி உட்கார வச்சு படையல் போட்டு ஒரு அஹ், மரக்கோலையில நெல்லை போட்டு வச்சு விளக்கேத்தி ஜக்கம்மா வந்துட்டான்னு சொல்லி வாக்கு சொல்லி அவ வாயில வந்து ஒரு இனிப்பையோ இல்லைன்னா ஒரு பானகத்தையோ கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த புடவையை கழட்டி வச்சிருவாங்க. அந்த புடவையை அந்த ஜென்ரேஷன் பாதுகாக்கும்.
ஓ ஓகே.
வருஷம் வருஷம் புடவை வச்சு கூப்பிட்டு கட்டிக்குவாங்க. ஆனா இவங்க குலத்துக்குன்னு ஒரு புடவை இருக்கும், அது ஜக்கம்மாவுடையது அப்படின்னு அவங்க என் பாட்டி வச்சிருந்தாங்க, எங்க அம்மா வச்சிருந்தாங்க, நான் வச்சிருக்கேன், அது என் குழந்தைக்குன்னு அது ரெகுலரா வச்சிருப்பாங்க.
சோ இது தலைமுறை தலைமுறையா வச்சிருப்பாங்க.
ஆமா.
பாட்டி, அம்மா, பேத்தி அப்படி லைன் அவங்களோட குழந்தை அப்படி தலைமுறை.
ம். அதாவது அந்த ஜக்கம்மா வாழ்ந்த காலத்துல எத்தனை பெண்கள் குறி சொல்றதுக்கு வந்தாங்களோ அந்த ஜெனரேஷன் தான் இப்ப வரைக்கும் இருக்காங்க.
ஓகே.
அவங்களுக்கு கொடுக்கப்பட்டதுதான் அந்த புடவை.
சரி.
அந்த புடவையை தான் இன்ன வரைக்கும் வச்சிருப்பாங்க. ட்ரங்க் பட்டியில வச்சிருப்பாங்க. ஆஹ் பொ- பொங்கல் பொறக்குதா, ஏன்னா பொங்கலுக்கு முத நாள் தானே அவங்க இந்த காரியம் நடந்துச்சு. முத நாள் அந்த ட்ரங்க் பட்டி எடுப்பாங்க, பொ- சுத்தம் பண்ணி வச்சு படையல் போடுவாங்க. ரொம்ப சிம்பிள். அவளுக்கு ரொம்ப பிடிச்சது மல்லிகைப்பூ.
மல்லிகைப்பூ.
மல்லிகைப்பூவும் நெல், ஒரு மரக்கோல நெல் வைப்பாங்க. கருப்பட்டியில செஞ்ச ஒரு பலகாரம் வைப்பாங்க. ஒரு தீபத்தை ஏத்தி வச்சுட்டு ஜக்கம்மா மூணு வாட்டி ஜக்கம்மான்னு குரல் கொடுத்துட்டு அந்த குலவை சத்தம்லாம் கொடுப்பாங்க.
ஓகே.
கொடுத்து கற்பூரம் குளிர்ந்ததுக்கு அப்புறமா எல்லாம் சாப்பிட்டுப்பாங்க. திரும்ப அந்த புடவை எடுத்து மேல வச்சிருவாங்க.
இப்போ இங்க எல்லா நிறைய இடங்கள்ல குறி சொல்றவங்க இருப்பாங்க. ஆஹ் ஒரு கம்பு மாதிரி ஸ்டிக் வச்சிருப்பாங்க குறி சொல்றவங்க. எல்லா இடங்கள்லயுமே அந்த கண்டாங்கி புடவைன்னு, அந்த கண்டாங்கி புடவைன்னு தான் சொல்லுவாங்க.
ஆமா,
அந்த மாதிரி பின்னாடி கொசம் வச்ச புடவை கட்டி எல்லா இடங்கள்லயுமே இருப்பாங்க.
ஆமா.
அவங்க எல்லாம் அந்த ஜக்கம்மா புடவை வச்சு தலைமுறை தலைமுறையா,
அவங்க வீட்டுக்கு போய் பாத்தீங்கன்னா அந்த என்னோட பாட்டி காலத்து புடவைன்னு ஒரு புடவை வச்சிருப்பாங்க.
அதான் தலைமுறை தலைமுறையா அதை தான் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க.
ஆமா,
சோ அவங்கனால மட்டும்தான் குறி சொல்ல முடியுமா?
ஆமா,
வேற யாரும் இந்த குறி குறி எடு குறி சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்கல்ல, இந்த மாதிரி இந்த தலைமுறையில வந்தவங்க மட்டும் தான் குறி சொல்லுவாங்களா, இல்ல வேற யாருனாலுமே சொல்றல சொல்லலாமா?
ஆமா. வேற வந்து பாத்தீங்கன்னா ந- நடைமுறையில சரி ஜக்கம்மாவை எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து கும்பிட்டவங்க அப்படி வந்தவங்க இருப்பாங்க. ஆனா ஜக்கம்மாவோட வம்சாவளின்னு இருக்கிறவங்க தனியா இருக்காங்க.
கண்டிப்பா.
அவங்க சொல்றது நூறு சதவீதம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பலிக்கும்.
இப்ப அவங்க எங்க எங்க இருக்காங்க? எந்த
அவங்க இப்ப திண்டுக்கல் சைடுல இருக்காங்க, தேனி சைடுல இருக்காங்க, தூத்துக்குடி சைடுல இருக்காங்க. ஒரு கட்டத்துல முருகருடைய வள்ளி தெய்வானையில முருகரே ஜக்கம்மாவுடைய இதை தெரிஞ்சு ஜக்கம்மா போல பெண் வேஷம் இட்டு தே வள்ளிய போய் பார்த்து உனக்கு ஒரு மணாளன் வருவான், இந்த தெ தென்னகத்துல இருந்து வருவான், அவனை தான் உன்னை வந்து காதலிச்சு கரம் பிடிப்பான்னு சொல்லி முருகர் வாக்கு கொடுத்திருக்காரு.
ஆ ஓகே.
முருகரே ஜக்கம்மாவோட வாழ்க்கை வரலாறை பார்த்து எடுத்ததா ஒரு ஐதீகம். ஜக்கம்மா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன ஒரு முந்நூறு வருஷமா தெரியும்.
ம் ம்.
ஆனா இவங்க பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவங்க.
அதாவது ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு கு- அதாவது ஜோதிடத்துக்குன்னு ஒரு கு- பழமை இருக்குன்னா இந்த ஜக்கம்மா குறி சொல்றதுக்குன்னு வந்து ஒரு பழமையான பாரம்பரியமே இருக்கு.
இப்ப நிறைய படங்கள்ல எல்லாம் பார்த்தோம்னா ஒரு விஷயம் காமிப்பாங்க. ஒரு மண்டபம் மாதிரி இருக்கும், அதுல ஒரு பெண் சிலை இருக்கும். ஜக் அதான் ஜக்கம்மான்னு தான் சொல்லுவாங்க. ஒரு ஒரு பூஜை பண்றாங்க, ஒரு கோபமான பூஜை பண்றாங்க, ஒரு ஒரு ஆங்காரமான பூஜை பண்றாங்கன்னா அந்த கடவுளோட பேரு ஜக்கம்மா அப்படி சொல்லி தான் பண்ணுவாங்க. அப்படிதான் எல்லாருக்குமே பேரே தெரியும், ஜக்கம்மான்னு ஒரு கடவுள் இருக்கு அப்படிங்கிற பேரே தெரியும். ரொம்ப பழைய படங்கள்ல, ரொம்ப ரொம்ப பழைய படங்கள்ல நம்ம அம்மா பாட்டி தாத்தா காலத்துல வந்த படங்கள்லயுமே அந்த ஜக்கம்மா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணி தான் நிறைய அம்மன் பேரை யூஸ் பண்ணி தான் படங்களுமே வந்திருக்கும்.
ம். ஆமா.
அப்ப இது ரொம்ப பழமையான கடவுள், ரொம்ப ரொம்ப பழமை.
ரொம்ப அதான் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி, நம்மளுக்கு தெரிஞ்சது முந்நூறு வருஷமா தான். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடில இருந்து இவங்க வந்து கையில வச்சிருக்க அந்த குச்சி வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு வேங்க மரமா இருக்கும், இல்லைன்னா கருங்காலியா தான் இருக்கும்.
ஆஹ் ஆமா ஆமா ஆமா, அதுவும் கேள்விப்பட்டிருக்கோம்.
இந்த ரெண்டை தவிர்த்து வச்சிருக்க மாட்டாங்க.
அதிகமா அந்த கட்டை வந்து கருங்காலி கட்டையா தான் இருக்கும்.
ஆமா.
ஈஸியா எல்லாருக்குமே கிடைக்காது. அவங்களுக்கு மட்டும்தான் அது எங்க இருக்கும், எங்க இருந்து கிடைக்கும், அது உண்மைக்குமே கருங்காலியா இல்ல வேற எதுமான்னு கூட அவங்களுக்கு தான் தெளிவா தெரியும்.
ஆமா. ம்.
இப்போ என்னன்னா நிறைய பேர் கருங்காலி வேணும் வாங்கி போடுறாங்க. அந்த குறி சொல்றவங்க கிட்ட போய் இது ஒரிஜினல் கருங்காலியா இது என்னன்னு கேட்டா அவங்க தெளிவா சொல்லிருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமே சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் இருக்குன்னு இன்னைக்குதான் தெரியும்.
ஆமா. அதுவும் பாரம்பரியமா இருக்கிற அந்த ஜக்கம்மா வம்சாவளியினர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கருங்காலியும் வேங்கையும் நடுவுல குழி போட்டு அதுக்குள்ள சில மூலிகைகள் போடுவாங்க. ரொம்ப முக்கியமா சொல்லணும்னா நாயுருவி.
அப்படின்னா
சொல்ற வாக்கை வந்து பலிக்க வைக்கிறதுன்றது நாயுருவின்னு சொல்லக்கூடிய புதனுடைய ஆதிக்கம் கொண்ட வேறு.
ஓ
அந்த வேரை வந்து அவங்க முறைப்படி காப்பு கொடுத்து உயிர் பலி கொடுத்து எடுத்து அதை பாடம் பண்ணி அதுக்குள்ள வச்சு வெள்ளி குப்பி வச்சு மூடி வச்சுக்குவாங்க.
ஆமா, மேல ஒரு மூடி போட்டிருக்கும், மேலே கீழே மூடி இருக்கும்.
ஆஹ் அது மூடி வச்சுக்குவாங்க. ஆமா.
ஆ
இப்ப உள்ளவங்க வந்து வெறும் ஸ்டிக்கா தான் வச்சிருக்காங்க. அதெல்லாம் இப்ப வந்தவங்க.
ம்
ஆனா பாரம்பரியமா இருக்கிறவங்க இப்படிதான் இருப்பாங்க. கண்டிப்பா அந்த கருகமணின்றத கழுத்துல போட்டிருப்பாங்க. கால்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கருப்பு மணியில கொலுசு போட்டவங்க வந்து ஜக்கம்மா ஃபேமிலிஸ் தான். ஆமா, ஆமா, அதை பார்த்து தான் இப்ப நம்மலாம் வந்து மாடர்னாவும் போடுறோம், திருஷ்டிக்கும் போடுறோம்.
ஆமா, நிறைய பேர் போட்டிருப்பாங்க கருங்கமணி. ஆமா,
ஸோ இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கடைப்பிடிச்சவங்க வந்து எப்படி ஹேண்ட்பேக்கை வந்து குருவிக்காரங்க தான் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சு கொடுத்தாங்க. எல்லா பொருளையும் வச்சுக்கிட்டு அந்த டால்டா டப்பால வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
அது ஒரு பெருமையா சொல்லுவாங்க, ஹேண்ட்பேக்கை கண்டுபிடிச்சதே நாங்க தான் அப்படிங்கிற மாதிரி.
ஆமா. ஆமா. அதே போல இந்த கருகுமணின்ற ஒரு விஷயத்த திருஷ்டி கழிக்கிறதுக்குன்ற விஷயத்த கண்டுபிடிச்சு கால்ல மணி போட்டவங்க வந்து ஜக்கம்மாவோட வம்சாவளியர் தான்.
ஜக்கம்மா தான்
ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா ஜக்கம்மாவை கும்பிடுவாங்க. கூட சூடன்னு சொல்லி ஒருத்தனை கும்பிடுவாங்க. அதுதான் ஜக்கம்மாவுடைய அண்ணன்.
அண்ணன்.
அவங்கள வந்து கூப்பிடுவாங்க. அந்த அண்ணன் தங்கச்சி அவ்வளோ பாசமா இருந்தாங்களாம்.
ஆ
ஸோ அன்னிக்காரங்க தன் மனம் வருந்தி சில விஷயங்கள் பேசினது அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கன்னிப்பெண்ணா ஒரு உலகத்துல வாழ்றது, ஆண்கள் ஆணாதிக்கத்துல வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு வீட்டுல வந்து ரொம்ப ஆணாதிக்கம் அதிகமா இருக்கு, நியாயம் இல்லாத வகையில சில இடத்துல வந்து ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. அப்பா அப்பா இருப்பாரு, இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் நடக்கணும், போகக்கூடாதுன்னா. சில இடத்துல ஓவரா சைக்கோத்தனமா ஓவரா இருக்கக்கூடிய இடத்துல ஒண்ணுமே இல்லை. வீட்டுல மாடத்துல ஒரு விளக்கு ஜக்கம்மா ஏத்தி வச்சா அந்த ஆணவத்தை குறைச்சு கொடுத்துருவாங்க.
ஓஹோ!
ஏன்னா ஜக்கம்மாவை நமக்கு தாராளமா வீட்டுல கும்பிடலாம்.
கண்டிப்பா.
அவ வந்து பெண்களுடைய பாதுகாப்பு, பெண் உரிமைக்காக தான் அவ இறந்து போனவளு. ஸோ ஒரு பெண்ணு வளர்றா, ரொம்ப பயந்து இருக்கா அப்படின்னாக்கா ஒண்ணுமே இல்லை. நாயுருவி வேறு செடி வீட்டுல வளர்த்துட்டு ஒரு விளக்கேத்தி வைங்க, ஜக்கம்மா வருது.
அது எல்லா இடத்துலயும் கிடைக்குமா மேம்?
எல்லா ரோட்ல எல்லா இடத்துலயுமே முளைச்சே இருக்கும்.
நாயுருவி. அப்படியா? அது பேர் நாயுருவி தானா? வேற ஏதாவது பேர் இருக்கா?
நாயுருவின்னு சொல்லி மூலிகை, அது புதனுடைய மூலிகை அது.
ஆ.
இப்ப கூட குழந்தை படிக்கலையா, அந்த நாயுருவி வேர் இருக்கு பாருங்க, அதை கிரீன் டீ மாதிரி போட்டு கொடுத்தாலே படிக்கிறதுனா அறிவே இல்லாதவங்களுக்கு கூட அறிவு வர ஆரம்பிச்சிடும்.
ம், ம். கண்டிப்பா.
நிறைய இந்த அருள் வாக்கு சொல்றவங்களோட சீக்ரெட் என்ன தெரியுமா? இந்த நாயுருவி வேரை எடுத்து பவுடர் பண்ணி பல்லு தேய்ப்பாங்க.
ஓகே.
அவங்க சொல்ற வாக்கு அப்படியே பலிக்கும்.
அடடா! ம், ம்.
அதுதான் அந்த நாயுருவிக்கு உள்ளான பெஸ்ட்.
ம்.
ஏதோ குழந்தை படிக்கலைன்னா நம்ம எல்லாரும் வல்லாரைக்கு போவோம்.
ஆமா.
அந்த குழந்தைக்கு அறிவும் ஞானமும் வரணும்னா இந்த நாயுருவி வேர் தான்.
சோ படிக்கலைன்னா வந்துட்டு வல்லாரைக்கு போவோம்.
நாட்டு மருந்து கடையில எல்லா கடையிலயும் கிடைக்கும்.
அடுத்து வந்து ஹயக்ரீவர் மந்திரம் சொல்லுவோம்.
ஆமா
அவர்கிட்ட தான் தஞ்சம் அடைந்து கிடப்போம்.
ஆமா,
இன்னொரு பிளஸ் நாயுருவி சாப்பிட்டாலும் அந்த வேரை எடுத்து டீ மாதிரி போட்டோ தண்ணியில போட்டோ இல்லைன்னா அதை பவுடர் பண்ணி பல்லு விளக்குனாவோ ஞானம் நல்லா வரும்னு சொல்றீங்க.
கிரீன் டீ மாதிரி போட்டு கொடுக்கலாம். ம், ஆமா.
ஓகே மேம், அடுத்து ஜக்கம்மாவை பத்தி வேற ஏதாவது தெளிவான தகவல்?
ஸோ அந்த ஜக்கம்மா வந்து பார்த்தீங்கன்னா இப்பயும் வந்து மதுரை சைட்ல செய்யூர்ல அந்த ஜக்கம்மாக்கு உருவம் கிடையாது, கல்லு தான்.
ஆமா. ம்.
எப்படி முனீஸ்வரருக்கு ஒரு கல் வச்சு கும்பிட்றோமோ அதே மாதிரி ஒரு கல்லை வச்சு பூஜை பண்ணுவாங்க. புடவை அந்த பாரம்பரிய புடவையை சுத்திட்டு புது புடவை ஒன்று வச்சு கும்பிட்டுட்டு அவங்க கட்டிக்குவாங்க. ஆனா அந்த புடவை வந்து என்னோட என்னோட தொழிலை அந்த பொண்ணு செய்ய போகுதுன்னா அந்த பொருளை எடுத்து கட்டுவாங்க.
அதிகமா மலைவாழ்ல வாழ்றவங்க, மலைவாழ் மக்களா இருக்கட்டும், மலை பிரதேசத்துல குன்றுல மலையில அந்த மாதிரி காட்டுக்குள்ள வாழ்றவங்களாம் ஜக்கம்மாவை தான் அதிகமா வழிபடுறாங்க.
ஆமா, அவ வந்து வனதேவதை இல்ல, வனதேவதை தான் வந்து இப்ப வந்து எல்லா காட்டுக்கும் ஒரு வனதேவதை இருப்பா.
ஏன் அவங்களுக்கெல்லாம் வந்து ஜக்கம்மா? ஓ. ம்.
இந்த வனதேவதை கிட்ட தான் அந்த காட்டோட மேப் இருக்கும், காட்டோட பொருள் இருக்கும், காடு எப்படி இருக்கும்ன்ற டீட்டெயில்ஸ் இருக்கும்.
ம்.
வேதங்களை காக்கக்கூடியவ அந்த அந்த எல்லைக்கு அவ தான். ஸோ இந்த ஜக்கம்மான்றவ வந்து வனத்துல விழுந்து அவ இறந்ததுனால அந்த வனத்துக்கும் அவ காவ தெய்வம், கிராம தேவதையாவும் கும்பிடுவாங்க.
ம்.
சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஆஹ் ஐக்கமான்வாங்க, ஜக்கம்மா விட்டுருவாங்க, வேற வேற பேர் சொல்லி கூப்பிடுவாங்க.
ஓ.
ஒரு கட்டத்துல எசக்கி அம்மானும் ஜ ஜக்கம்மா தான் உள்ள இருக்கா, எசக்கின்னு கும்பிடுவாங்க.
ஓ, எசக்கி அம்மா. ம், ம்.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இருள காட்டேரின்னுவாங்க.
ம்.
இருள் காட்டேரி, அதாவது காட்டேரி வேற, இருள் காட்டேரி வேற. இந்த இருள் காட்டேரி வந்து பாத்தீங்கன்னா ஜக்கம்மா தான் உள்ள இருக்கா. ஸோ சில இடங்கள்ல அந்த இடத்துக்கு ஏற்றபடி பேரை மாத்திட்டாங்க.
ஓகே ஓகே.
ஸோ ஒரு பெண்ணு தைரியமா இருக்கணும், பாதுகாப்பா இருக்கணும். இப்போ வந்து கூட ஒரு படம் கூட வந்துச்சு பாருங்க, சந்தானம் படம், அந்த பேய் படம் மாதிரி ஒரு படம் வந்துச்சு. அந்த பொண்ணுகிட்ட வந்து I love you சொன்னா அந்த பொம்மை வந்து அடிச்சிரும்.
அடிச்சிரும். ஆ, ஆ.
அந்த மாதிரி கா அந்த மாதிரி தேவதைகள் சேர்ந்தவ தான் ஜக்கம்மா.
Okay okay.
அவங்கெல்லாம் வந்து தன்னோட அந்த மந்திரவாதிகளா இருக்கட்டும், மந்திரம் சொல்றவங்களா இருக்கட்டும், இந்த காட்டுல வாழ்றவங்களா இருக்கட்டும், ஜக்கம்மாக்கு ஒரு கற்பூரம் ஏற்றி வச்சிருவாங்க. என் பொண்ணு போகுது கூட போயிட்டு வா, எந்த இதுவும் வரக்கூடாதுன்னு.
ஓ! ஓ!
அந்த கற்பூரம் ஏத்தி வச்சதுக்கு கடமைக்குன்னே அந்த அம்பாள் போய் நிப்பா.
அப்ப இந்த சீலக்காரி அம்மன், ஜக்கம்மா இவங்கெல்லாம் வந்து ஒரே வகையை சேர்ந்தவங்க.
ஆமா.
இப்ப கன்னி பெண்ணா இருந்து இறந்து ஒரு குலத்தை கா காப்பாத்துறாங்க, பெண்களை காப்பாத்துறாங்க.
ம். ஆமா.
சோ வந்து ஜ ஒரு பெண்ணுக்கு தைரியம் வேணும்னா வந்து ஜக்கம்மாவை நினைச்சா போதும்.
ஆ.
அந்த அந்த விஷயத்தை தான் இந்த அருந்ததி படத்துல தெளிவா ஜக்கம்மான்னு ஒரு பாட்டு வரும், ஜக்கம்மா தாயம்மான்னு ஒரு பாட்டு வரும்.
ஆமா.
சோ அதுலயே நல்லா தெளிவா சொல்லியிருப்பாங்க.
ஏன்னா அந்த அருந்ததியில வந்து அந்த வம்சத்தினருக்கு குலதெய்வம் ஜக்கம்மா.
ஓ ஆமா. ம் ம். சோ இந்த மாதிரி அடுத்து ஏதாவது ஒரு கடவுளை பத்தி நம்ம மக்களுக்கு தெளிவா சொல்லுவோம்.
ம்.
தொடர்ந்து பேசுவோம். நன்றி மேம்.
நன்றி.